Tamil சினிமாவில் பல கோடி ரசிகர்கள் மனசுல ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடிச்சு மாஸ் ஹீரோக்களா இருக்கிறவங்க தான் thala ajith சார் மற்றும் thalapathy vijay சார். இவங்களோட படங்கள் ஏதாச்சும் ரிலீஸ் ஆனாலே ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க ரசிகர்கள். அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேர்த்தோட படங்களுக்கு ஒரு மாஸ் ஓப்பனிங் இருக்கு. விஜய் சாரோட ரசிகர்களும் அஜித் சாரோட ரசிகர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சமூக வலைதளங்கள்ல சண்டை போட்டுக்கிட்டாலும் விஜய் சாரும் அஜித் சாரும் சேர்ந்து ஒரு படத்துல நடிக்கணும் அப்படின்றதுதான் அவங்களோட கோரிக்கையா இருக்கு. ரொம்ப காலமா டைரக்டர் வெங்கட் பிரபு வந்துட்டு விஜய் சாரையும் அஜித் சாரையும் சேர்த்து ஒரு படத்துல நடிக்க வைக்கிறதா சொல்லி வந்துட்டு இருக்காரு. அதுக்காக ஒரு பிரம்மாண்ட கதையையும் ரெடி பண்ணி வச்சிருக்காரு வெங்கட் பிரபு. ஆனா வெங்கட் பிரபுவுக்கு அதுக்கான வாய்ப்பு இன்னும் அமையல. இந்த நிலையில பிரபல தயாரிப்பாளரான தனஞ்சயன் சமீபத்துல ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, தெலுங்கு சினிமாவுல ராஜமௌலி டைரக்ஷன்ல ட்ரிபிள் ஆர் அப்படின்ற படத்துல ராம்சரண் மற்றும் ஜூனியர் என்டிஆர் இப்படி ரெண்டு பிரபல முன்னணி நடிகர்கள் சேர்ந்து நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில தமிழ் சினிமாவுல பிரம்மாண்ட இயக்குனரான shankar ஒருத்தரால் மட்டுமே மல்டி ஸ்டார் கதையில விஜய் சாரும் அஜித் சாரும் சேர்ந்து நடிக்க வாய்ப்பு இருக்கிறதா உற்சாகமா தெரிவிச்சிருக்காரு. shankar சாரும் மல்டி ஸ்டார் கதையை உருவாக்க ரொம்ப காலமா பிளான் பண்ணி வந்துட்டு இருக்காராம். அதே போல விஜய் சாரும் அஜித் சாரும் சங்கரோட டைரக்ஷன்ல நடிக்க ஆவலா இருக்காங்க. விஜய் சாரையும் அஜித் சாரையும் வச்சு ஒரு மல்டி ஸ்டார் கதையை shankar சார் டைரக்ட் பண்ணுவாரா மாட்டாரா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் சாரையும் அஜித் சாரையும் வச்சு எந்த டைரக்டர் டைரக்ட் பண்ணா படம் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுக்கும் அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூதக்கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.